இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவ மக்கள் இடத்துல காணப்படுகிற பெரிய முட்டாள்தனங்கள்ல ஒரு முட்டாள்தனம் என்ன அப்படின்னா, மற்றவங்க எனக்காக ஜெபிக்க மாட்டாங்களா, இல்ல இந்த பாஸ்டர் எனக்காக ஜெபிக்க மாட்டாங்களா, அந்த பாஸ்டர் எனக்காக ஜெபிக்க மாட்டாங்களா, இல்ல ஒருவேளை அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதாவது வியாதி வந்துருச்சு, பேய் பிடிச்சி போச்சு இப்படின்னா இந்த பாஸ்டர்கிட்ட போனா சுகம் கிடைக்கும், இந்த பாஸ்டர்கிட்ட போனா பேயை ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களையே நாடிட்டு இருக்காங்களே ஒழிய ஏன் உங்களால அந்த அற்புதத்தை செய்ய முடியும்னு நீங்க விசுவாசிக்க மாட்டேங்கிறீங்க? இதனால இன்னைக்கு அநேக ஜெப மையங்கள்ல இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு ஜெப மையங்கள்ல போய் உட்காந்துட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து மற்றவங்க மற்றவங்களுடைய ஜெபத்துக்காக வெயிட் பண்ணி அவங்கள்ட்ட ஜெபிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏ தேவன் எங்கேயாவது வேதத்துல அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? மற்றவங்க ஜெபிச்சாதான் நான் உனக்கு அற்புதம் செய்வேன் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? ஆனா மற்றவங்க உங்களுக்காக ஜெபிக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல. மற்றவங்களுடைய ஜெபம் நமக்கு ரொம்ப முக்கியம், மற்றவங்களுடைய ஜெபமும் அவசியம்தான். ஆனா உங்களுடைய விசுவாசம் ஏன் மற்றவங்க மேல இருக்கு? உங்க நீங்க ஜெபிச்சாலும் அற்புதங்கள் நடக்கும், நீங்க ஜெபிச்சாலும் சுகம் கிடைக்கும், நீங்க ஜெபிச்சாலும் பேய்கள் ஓடும். இதை தான் இயேசு இயேசு என்ன சொன்னாங்க? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செஞ்ச கிரியைகளை தானும் செய்வான், அவைகளை காட்டிலும் பெரிய கிரியைகளை செய்வான்னு இயேசு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நீங்க மற்றவங்க ஜெபிக்கணும், இவங்க ஜெபிக்கணும், அவங்க ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு ஏன் மற்றவங்களுடைய ஜெபத்தை நாடி போயிட்டு இருக்கீங்க? உங்களாலேயும் அற்புதம் செய்ய முடியும். அந்த விசுவாசம் ஏன் இல்லாம போச்சு? இயேசு இயேசு தெளிவா வேதத்துல சொல்லிட்டாரு, நீங்க அவங்களை விசுவாசிக்கும் பொழுது கண்டிப்பா உங்களாலேயும் அற்புதங்கள் செய்ய முடியும். எல்லாருக்கும் சுகமளிக்கும் வரங்கள் உண்டு, எல்லாருக்கும் அற்புதங்கள் செய்யும் வரங்கள் உண்டு, எல்லாராலையும் தீர்க்க தரிசனங்கள் சொல்ல முடியும். ஆரம்பத்துல நீங்க ஒருவேளை உங்களுக்கு காய்ச்சல் வந்திருக்கலாம், கை வலிச்சிருக்கலாம், கால் வலிச்சிருக்கலாம். இந்த மாதிரி சமயங்கள்ல நீங்க கண்டிப்பா ஜெபம் பண்ணியிருப்பீங்க ஆண்டவர் இடத்துல. ஆண்டவர் என்னுடைய காய்ச்சல் சரியாகணும், தலைவலி சரியாகணும்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பா அற்புதங்கள் நடந்திருக்கும் இந்த விஷயத்துல. அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஜெபம் பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் இந்த பெரிய ஒரு கேன்சர் வியாதி வந்துட்டா ஏன் ஜெபம் பண்ண தெரியல? பக்கத்து வீட்டுல யாருக்காவது உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது கேன்சர் வந்துட்டா நீங்க போய் ஜெபம் பண்ணுங்க, கண்டிப்பா அற்புதம் நடக்கும். அந்த விசுவாசம் ஏன் உங்களுக்கு இல்லாம போச்சு? எல்லா கிறிஸ்தவங்களுக்கும் சுகமளிக்கக்கூடிய வரங்கள் உண்டு, எல்லா கிறிஸ்தவங்களாலையும் அற்புதங்கள் செய்ய முடியும். இந்த விசுவாசம் மாத்திரம் உங்களிடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் அற்புதங்கள் நடக்கும். மற்றவங்களை நாடி அவங்க ஜெபிக்கணும் இவங்க ஜெபிக்கணும்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களாலையும் அற்புதங்கள் செய்ய முடியும். அந்த விசுவாசத்தை முதல்ல கொண்டு வாங்க. நம்ம மற்றவங்க ஜெபிச்சாதான் அற்புதம் நடக்கும் நம்ம நினைக்கிறதுனாலதான் இன்னைக்கு அநேக கள்ள ஓநாய்கள் கிறிஸ்தவ வட்டாரத்துக்குள்ள சுத்திட்டே இருக்கு. காரணம் என்னன்னா, கிறிஸ்தவ மக்களுக்கு வேதம் என்னங்கிறது அநேகருக்கு தெரியாம இருக்கு. வேதத்தை படிக்க வேண்டிய விதத்துல நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கண்கள் தெளிவுபட்டுரும். ஆனா நம்ம என்ன பண்றோம், வேதத்தை படிக்க வேண்டிய விதத்துல படிக்கிறது இல்ல. காலையில ஆனா சங்கீதம் படிக்கிறோம், நைட் ஆனா நீதிமொழிகள் படிக்கிறோம், அவ்வளவுதான், பைபிளை மூடி வச்சிடுறோம். இல்ல மத்த மத்த அதிகாரங்கள் படிச்சாலும் சும்மா ஏதோ நான் பைபிள் படிக்கணும் அப்படின்ட்டு படிக்கிற மொழிய பைபிள் எதுக்கு எழுதப்பட்டிருக்கு, யாருக்கு எழுதப்பட்டிருக்கு, என்ன நோக்கத்துக்கு எழுதப்பட்டிருக்கு அப்படி நம்ம படிக்கிறது இல்லை. அப்படி படிச்சோம் அப்படின்னா வேதம் எதுக்கு எழுதப்பட்டது என்பதை நல்லா புரிஞ்சுக்குவோம். ரெண்டாவது, நாம யாரு அப்படிங்க, தேவன் நம்மளை கொண்டு என்ன சித்தம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நல்லா புரிஞ்சுக்குவோம். அப்போஸ்தலர்கள் பன்னெண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது சிறைச்சாலை பேதுருவை வந்து சிறைச்சாலைக்கு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்ப வந்து வசனம் சொல்லுது, அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். யார் ஜெபிச்சா? ஊழியக்காரங்க சபைக்காக ஜெபிக்க கிடையாது. சபை மக்கள் தான் ஊழியக்காரனுக்கு ஊழியக்காரனுடைய விடுதலைக்காக ஜெபம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஊழியக்காரங்களா அவங்க எவ்வளவு பெரிய ஆளு, நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே தாழ்த்திட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவனுடைய பார்வையில அவன் பெரியவன் இவன் பெரியவன் அப்படின்ட்டுலாம் இல்ல. எல்லாரும் ஊழியர்கள் தான். எல்லாருக்கும் எல்லாவற்றையும் சமமா தான் கொடுத்திருக்காங்க. இது நம்முடைய தேவன் பாரபட்சம் பார்த்து கொடுக்கக்கூடிய தேவன் அல்ல. எல்லாருக்கும் தேவன் சமமாக தான் எல்லாவற்றையும் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க விசுவாசிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களாலையும் எல்லாவற்றையும் செய்ய முடியும். சுகமளிக்கும் வரங்கள் எல்லாருக்குமே இருக்கு. சின்ன விஷயத்துல ஜெபிச்சு அற்புதங்கள் செஞ்ச உங்களுக்கு ஏன் பெரிய விஷயங்களுக்கு ஜெபிக்கணும் ஜெபிக்கணும்னு தோண மாட்டேங்குது? கண்டிப்பா ஜெபிங்க. செத்தவனையும் உங்களால உயிரோட எழுப்ப முடியும். அந்த விசுவாசம் மாத்திரம் உங்களிடத்துல இருக்கணும். அந்த விசுவாசம் மோசேயின் இடத்துல இருந்தனாலதான் மோசே செங்கடலை பிளந்தான். யோசுவாவின் இடத்துல இருந்தனாலதான் யோசுவா ஆஹ் எரிகோ கோட்டையை இடித்து தகர்த்தினான். தாவீதின் இடத்துல இருந்தனாலதான் தாவீது கோலியாத்தை வீழ்த்தினான். இந்த விசுவாசம் உங்களுக்கும் இருக்கணும். நான் எப்போதுமே யோசிச்சு பார்க்கிற ஒரு விஷயம், அந்த காலத்துல இருந்த மோசேக்கு சரி, தாவீதுக்கு சரி, யோசுவாவுக்கு சரி, இல்ல வேதத்துல காணப்பட யோசேப்புக்கு சரி, வேதத்துல காணப்படுகிற எல்லா மனுஷர்களுக்கும் ஸ்பெஷலா மீட்டிங் எதுவுமே நடக்கிறது இல்லை. யாருமே ப எந்த பாஸ்டரும் உட்காந்து பிரசங்கமும் பண்ணிட்டு இருக்கிறது இல்லை. ஆனா அவங்க தேவனோட தேவனுக்கு உண்மையா இருந்தனால, தேவனுக்கு உண்மை தேவனிடத்துல ஐக்கியமா இருந்தனால அநேக அற்புதங்களை பண்ணாங்க. இப்படி நமக்கு யாருமே சொல்லிட்டும் இருக்கல. காரணம் என்னன்னா, அவங்க அந்த காலத்துல இருந்த வேதங்களை படிச்சனால, தேவன் தேவன் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருந்தனால அவங்க அந்த விசுவாசத்தின்படி எல்லா காரியங்களும் செஞ்சாங்க. அந்த விசுவாசத்தை உங்களுக்குள்ள வரவழை வரவழைத்துக் கொள்ளுங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.